ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 3 இலங்கை விஜயம். லங்காபுரி லம்பமலையின் உச்சியில் இருந்தது. அது ஆகாயத்தில் தொங்கும் மேகப்படலத்தைப் போன்று பார்ப்பதற்கு காட்சியளித்தது. வாயு குமாரன் மதியுகியான ஹனுமன் மனோபலத்தை மேற்கொண்டு செயலில் ஈடுபட்டார். இரவில் லங்காபுரியில் நுழைந்தார். லங்கா பட்டணம் பல அழகிய வனங்களையும் நீர்நிலைகளையும் சரத்கால மேகங்களைப் போல தூய வெண்மையான பல மாளிகைகளால் ஒளி பொருந்திய சமுத்திரத்தைப் போல ஆரவாரம் கொண்டதாகவும் இருந்தது. சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்த குளிர்ச்சி மிக்க காற்று நகரில் வீசியது. பலம் கொண்ட ராவணனின் சேனைகளால் பாதுகாக்கப்பட்டு அழகழகான வளைவு தோரணங்கள், வெண்மையான தோரண வாயில்களுடன் குபேரனின் அழகாபுரியைப் போல் இருந்தது. எவ்வாறு நாகர்களின் தலைநகரான போகவதி தூய்மையாகவும் பாம்புகளால் பாதுகாக்கப்பட்டும் இருக்குமோ அதை போன்று லங்கா நகரமும் இருந்தது. மின்னல்களுடன் கூடிய மேகங்களால் சூழப்பட்டிருந்தது. நட்சத்திர கணங்கள் அதன் மீது ஒளி வீசி நகரை மேன்மைப்படுத்தி கொண்டிருந்தன. தேவர்களின் நகரமான அமராவதியைப் போன்று மிகப்பெரிய தங்க மதில் சுவரால் சூழப்பட்ட லங்கா நகரத்தில் மந்தமாருதம் இனிமையாக வீசிக்கொண்டிருந்தது. கொடிகள் அலங்காரமாக கட்டப்பட்டிருந்தன. அவற்றில் சிறு சிறு சலங்கை மணிகள் இணைக்கப்பட்டு அவை மெல்லிய ஒலிகளை எழுப்பின. ஹனுமன் இந்த காட்சிகளை கண்டு களித்து கொண்டு உடனே மதில் சுவரை வந்தடைந்தார். நகரை சுற்றிலும் ஒரு கண்ணோட்டம் பார்த்து வியப்பில் ஆழ்ந்து போனார். வீடுகளின் கதவுகள் தங்கமயமாயிருந்தன. யாகசாலையின் மேடைகள் வைடூரிய கற்களால் அமைக்கப்பட்டிருந்தன. இல்லங்களில் திண்ணைகள் வைரம், ஸ்படிகம், முத்து முதலான ரத்ன கற்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. கன்னி மாடங்கள் உருக்கிவிட்ட தங்கத்தினாலும் வெள்ளை நிறத்தில் பளபளக்கும் வெள்ளியினாலும் அமைய பெற்றிருந்தன. மாடி படிக்கட்டுகள் வைடூரிய கற்களால் தளவரிசை செய்யப்பட்டிருந்தன. அவை தூசு படியாமல் ஸ்படிகம் போன்று நிர்மலமாய் இருந்தன. வீடுகளில் அழகிய முற்றங்கள் இருந்தன. மாளிகைகள் ஆகாயத்தில் எழும்பி நிற்பதைப் போல் உயரமாக இருந்தன. அங்கங்கே கிரௌஞ்ச பட்சிகளும் மயில்களும் கூவி கூவி ஒலி எழுப்பின. ராஜஹம்சங்கள் என்ற உயர்ஜாதி அன்னபட்சிகள் உலாவிக் கொண்டிருந்தன. பேரிகைகள் முதலான வாத்தியங்களின் ஒலிகள் ஒரு பக்கம், மக்கள் அணிந்து கொண்டிருந்த அணிகலன்களின் சலசலப்புகள் ஒரு பக்கம், இவை யாவும் நாற்புறங்களிலும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. வஸ்வோகசாரம் என்று இந்திரனின் வாசஸ்தல நகரம் கிழக்கு திக்கில் ஒன்று உண்டு. அதற்கு இணையாக லங்காபுரி இருந்ததை ஹனுமன் கண்டார். நகரமே விண்ணில் எழும்பி ஆகாயத்தை தொட்டு விடுவது போல் இருந்ததை கண்டு வானரன் ஹனுமன் மகிழ்ந்தார். அரக்க அரசன் ராவணனின் அந்த லங்கா பட்டணம் மங்களம் யாவும் பெற்றிருந்தது. இதைவிட சிறந்த நகரம் எதுவும் இல்லை என்று சொல்லும்படியாக இருந்தது. எல்லா செல்வங்களையும் பெற்று வளமாகவும் இருந்தது. இவை யாவற்றையும் கண்டுகளித்த வீரன் ஹனுமன் சிந்திக்கலானார்.
இந்த நகரம் ஆயுதங்களேந்திய ராவணனின் சேனை வீரர்களால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதை எவரும் எந்த பலத்தை கொண்டும் சுலபத்தில் தாக்க முடியாது. இந்த நகரத்தை அணுகக்கூடிய திறமை கொண்டவர்கள் வெகு சிலரே இருப்பார்கள். இப்படி யோசித்த ஹனுமன், நெடிய தோள்களை கொண்டிருந்த ஹனுமன் ராமனுடைய பராக்கிரமம், லக்ஷ்மணனுடைய வீரம் ஆகியவற்றை எண்ணி பார்த்தும் திருப்தி அடைந்தார். லங்காபுரி ஒரு பெண்ணைப் போல் விளங்கினாள். ரத்னங்களை அவள் உடுத்தும் ஆடை. மகாவானரன் ஹனுமன் நகரெங்கிலும் தீபங்களின் ஒளி வெள்ளத்தால் இருட்டே இல்லாமல் செய்யப்பட்டு இல்லங்கள் யாவும் பிரகாசமாய் ஒளிர்வதையும் கண்ணுற்றார். லங்கா நகருக்கு அதிஷ்டான தேவதையாக லங்கா தேவி என்ற அரக்கி இருந்தாள். அவள் தனது சுயரூபத்துடன் இருந்தாள். வானர வீரன் வாயுகுமாரன் உள்ளே நுழைந்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டாள். அவள் ராவணனால் பராமரிக்கப்பட்டவள். பார்ப்பதற்கு விகாரமான முகத்தை கொண்டவள். அவள் வானர சிரேஷ்டனை பார்த்து தானே எழுந்து வந்து அவரின் எதிரில் நின்றாள். பெரும் சத்தம் செய்து அவள் பவனகுமாரனை பார்த்து, ஏ குரங்கே, நீ யார்? எதற்காக நீ இங்கு வந்தாய்? உள்ளது உள்ளபடி சொல்லிவிடு. இல்லாது போனால் உன் உடலில் உயிர் இருக்காது. நீ இந்த லங்கா பட்டணத்தின் உள்ளே நுழைய முடியாது. ராவணனின் சேனாபலம் எல்லா பக்கங்களிலும் இதை காத்து வருகிறது என்றாள். அப்பொழுது ஹனுமன் தன் எதிரில் நின்றிருந்த அவளை பார்த்து கூறினார், நீ என்னிடம் கேள்விகள் கேட்டதினால் உண்மையை சொல்கிறேன். பதில் கூறுமுன் நான் உன்னை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். குரூரமான கண்களுடன் இருக்கிற நீ யார்? எதற்காக நகரத்தின் வாயிலில் இருக்கிறாய்? கொடியவளாக இருக்கும் நீ எதற்காக என்னை மறித்து அதட்டுகிறாய்? ஹனுமனின் இந்த வார்த்தைகளை கேட்ட அவள் கோபமடைந்து வாயுகுமாரனிடம் கடுமையாக கூறினாள், நான் மகாத்மா ராவணன் அரக்கர்கோனின் ஏவலாளி. என்னை எவரும் எதிர்க்க முடியாது. என்னை அவமதித்துவிட்டு நீ நகரத்தின் உள்ளே நுழைய முடியாது. இன்று நீ என்னால் கொல்லப்பட்டு உயிர் நீங்கி மீளா துயிலில் உறங்கப் போகிறாய். குரங்கே, நானேதான் இந்த லங்கா நகரம். இந்த நகரத்தை நாற்புறங்களிலும் காவல் காத்து வருகிறேன். நீ கேட்டதற்கு நான் பதில் கூறிவிட்டேன். இதை கேட்ட வாயுகுமாரன் முயற்சியுடன் ஒரு பெரிய மலை போல் நின்றார். அந்த விகாரமான உருவத்தை கொண்ட லங்காதேவியை பார்த்து, இந்த லங்காபுரியை இதில் இருக்கும் மாளிகைகள், கூட கோபுரங்கள், தோரண வாயில்கள், வனப்பிரதேசங்கள், பூங்காக்கள், தோட்டங்கள் முதலானவற்றையும் பிரதானமான மாளிகைகளையும் சுற்றி பார்க்க ஆசை. அதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன் என்றார். இஷ்டப்படி உருவம் எடுக்கக்கூடிய மாய சக்தி கொண்ட லங்காதேவி ஹனுமனின் பதிலை கேட்டு மறுபடியும் அவரை பார்த்து கடுமையாக, துர்புத்தி கொண்டவனே, இந்த நகரம் அரக்கர் கோணால் பாதுகாக்கப்பட்டது. என்னை வெல்லாமல் நீ இந்த நகரத்தில் பிரவேசம் செய்ய முடியாது என்று கூறினாள். வானரர்களுக்குள் புலியை போன்ற வீரம் கொண்ட ஹனுமன் அரக்கியை பார்த்து, மங்களகரமானவளே, இந்த பட்டணத்தை சுற்றி பார்த்துவிட்டு வந்தபடியே நான் திரும்பி சென்று விடுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது langini பயங்கரமான பேரொலி எழுப்பி தனது கரத்தினால் வானர சிரேஷ்டனை ஓங்கி அறைந்தாள். langini அவ்விதம் பலமாக அடிக்கப்பட்டதால் பேரொலி எழுப்பிய வாயுகுமாரன் தனது இடது கை விரல்கள் மடக்கி கொண்டு கடும் சினத்துடன் அவளை முஷ்டியினால் அடித்தார். இவள் ஒரு பெண்ணாயிற்றே என்று நினைத்து அதிகமான கோபத்தை காண்பிக்கவில்லை. ஹனுமன் கொடுத்த அடியினால் அரக்கி உடல் வெலவெலத்து போய் தரையில் அக்கணமே வீழ்ந்தாள். அப்பொழுது அவள் முகமும் கண்களும் மிகவும் விகாரமாக இருந்தன. பிறகு சிறந்த அறிவாளியான ஹனுமன் கீழே விழுந்து கிடந்த அவளை பார்த்து அவள் ஒரு பெண்ணாயிற்றே என்ற காரணத்தால் அவள் மீது இரக்கம் கொண்டார். ஏனெனில் அவர் ஒரு தேஜஸ்வி. பிறகு மிகவும் கலங்கி போயிருந்த அந்த langini ஹனுமனை பார்த்து நா தழுதழுக்க பணிவுடன் கூறினாள். நெடிய தோள்களை கொண்டவனே, வானர சிரேஷ்டனே, கோபம் கொள்ளாதே, என்னை காப்பாற்று. இனியவனே, பலிஷ்டர்களாக இருந்தாலும் சாத்வீக குணம் படைத்தவர்கள் நல்ல அறங்களில் ஊன்றி நிற்பார்கள். பெண்டிர்களை கொல்லக்கூடாது என்பது நல்ல அறம். சிறந்த பலம் பொருந்தியவனே, வீரனே, உனது பராக்கிரமத்தால் நான் வெல்லப்பட்டு விட்டேன். வானர தலைவனே, நான் இப்பொழுது ஒரு உண்மையை சொல்கிறேன், கேட்பாயாக. வெகு காலத்திற்கு முன் பிரம்மதேவன் என்னை பார்த்து, எப்பொழுது ஒரு குரங்கு தனது பலத்தினால் உன்னை அடிமைப்படுத்துகிறானோ அப்பொழுது அரக்கர்களுக்கு ஆபத்து ஏற்பட போகிறது என்பதை அறிவாயாக என்று வரம் கொடுத்திருந்தார். அன்பனே, உன்னை சந்தித்த பிறகு அந்த காலக்கெடு இப்பொழுது வந்துவிட்டது என்று தோன்றுகிறது. பிரம்மதேவன் நிர்ணயித்த அந்த காலக்கெடு சத்தியமானது. அதற்கு எந்த மாற்றமும் கிடையாது. சீதையின் காரணமாக துஷ்ட அரசன் ராவணனுக்கும் எல்லா அரக்கர்களுக்கும் அழிவு காலம் நெருங்கிவிட்டது. ஆகையால் வானரோத்தமனே, ராவணனால் பாதுகாக்கப்பட்டு வரும் இந்த லங்காபுரியில் நுழைந்து நீ என்னென்ன காரியங்களை சாதிக்க நினைக்கிறாயோ அவை யாவற்றையும் நிறைவேற்றிக் கொள்வாயாக. வானரத் தலைவனே, இந்த லங்காபுரி மங்களமாய் இருந்ததுதான், அரக்கர் தலைவனால் காப்பாற்றப்பட்டு வந்ததுதான். ஆனால் அது இப்பொழுது சாபத்திற்கு உள்ளாகிவிட்டது. நீ சீதையை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கிறாய். உள்ளே நுழைந்து சௌகரியப்படி எல்லா இடங்களிலும் தேடி அவளை காண்பாயாக. சர்க்கம் 3 முடிவுற்றது. அடுத்து ஹனுமன் இலங்கையில் சுற்றி வந்தது.